அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம கரூரில் நடந்த விஜயோட பரப்புரையில் பார்த்தீங்கன்னா முப்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் வந்து கூட்ட நெரிசலில் சிக்கி மரணம் அடைஞ்சிக்கிறாங்க. அவங்களுடைய ஆன்மா எல்லாமே சாந்தி அடைய இறைவனை வேண்டிக்கிறேங்க. மேலும் பொதுமக்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளுங்க, தயவு செஞ்சு ஒரு கூட்டத்துக்குள்ளே நீங்கள் போகும்போது வந்து முன்னாடியே முடிவு பண்ணிக்கங்க. இந்த கூட்டம் வந்து நமக்கு உள்ளே போனால் வெளியே வர முடியுமா, இந்த கூட்டம் வந்து எவ்வளோ நெருக்கடியில் இருக்குது, அந்த இடவசதி எல்லாமே ஓரளவுக்கு நீங்கள் ஜட்ஜ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அந்த உள்ளே போங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம நினைக்கலாங்க தள்ளுறாங்க அப்படின்னு, பட் ஒவ்வொருத்தரும் நெருக்கும் போது பார்த்தீங்கன்னா நம்மளால் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாதுங்க. அந்த கூட்டம் ஒரு சேர வந்து அமுத்தும் போது வந்து நம்ம வெளியே வர முடியாது. அதனால் தயவு செஞ்சு அதிகமாக கூட்டம் வரக்கூடிய இடங்களுக்கு போகிறத தவிர்த்துக்குங்க. ஏன்னா இன்றைக்கி அரசியல் அது வந்து பேசுவாங்க, என்னைக்காவது எந்த ஒரு அரசியல் தலைவரோ இல்லை வந்து ஒரு மாவட்ட நிர்வாகியோ வந்து எந்த ஒரு கூட்ட நெரிசல் சிக்கமானாங்க, அவங்க பாதுகாப்பாக போயிடுவாங்க. பொதுமக்கள் மட்டும்தான் பாதிக்கப்படணும். நாளைக்கு யாரும் உதவிக்கு வரமாட்டாங்க. வேணால் அரசு நிவாரணம் அறிவிக்கலாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் ஒரு நபர் இருந்து செய்கிற மாதிரி என்றைக்குமே யாருக்கும் எந்த ஒரு பணமும் உதவி செய்யாதுங்க. வாங்க இன்றைக்கான தேங்காய் விலை பார்க்கலாங்க. நம்ம எழுமாத்தூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு லட்சத்தி ஐயாயிரம் தேங்காய்கள் விற்பனைக்கு பதிவானதுங்க. இதுலைங்க பச்சை தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஐம்பத்தொம்போது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக ஒரு கிலோ அறுபத்தி ஏழு ரூபா நாற்பத்தேழு காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தபடியாங்க தண்ணி ஆடாத வறண்ட தேங்காய் பார்த்தீங்கன்னா தொட்டியோட வந்து முழு தேங்காய்ங்க, தண்ணி ஆடாத தேங்காய் ஒரு கிலோ அதிகபட்சமாக தொண்ணூறு ரூபா முப்பத்தாறு காசு வரைக்கும் ஏலத்தில் விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்தபடியாக கசங்கள் போட்ட கருப்பு தேங்காய்ங்க மொட்டையாக உரிச்சு கொண்டு வந்திருப்பாங்க. மொட்டை தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குறைந்தபட்சமாக அறுபத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுல இருந்துங்க. அதிகபட்சமாக எழுபத்தஞ்சு ரூபா தொண்ணூத்தொம்பது காசு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.